ரொம்ப நன்றி எல்லாம் வந்து படத்தை பார்த்ததுக்கு. ரொம்ப சின்ன படம் தான், போர் அடிக்காமல் எடுக்கணுன்றது தான் ஒரு இன்டென்ஷனாக இருந்தது. So hope you guys enjoy the film.
நன்றி பிரதர். எல்லாரும் வந்து இந்த படத்தை பார்த்துருக்கீங்க, பொறுமையாக பார்த்தீங்க. உங்க எல்லாருக்கும் நன்றி. உங்களுடைய ஹானஸ்ட் ஃபீட்பேக் நீங்கள் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு நாளைக்கு ஒரு நல்ல ஓப்பனிங் கிடைக்கும். ப்ளீஸ், ரொம்ப ஷார்ட் டைம் தான் இருக்குது. படம் நல்ல படம் பண்ணியிருக்கோம். போர் அடிக்கலன்னு நினைக்கிறேன். I think போர் அடிக்கல நினைக்கிறேன். நல்ல படம், நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.
தொடர்ச்சி எல்லா நிகழ்வுகளையும் எங்கள் கூடவே இருந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கீங்க. தொடர்ந்து உங்களை பார்த்துட்டே இருக்கோம். இப்போ நீங்களும் படம் பார்த்துட்டீங்க சொன்னாப்புல உங்களுடைய கருத்தும் அது எவ்வளோ வேகமாக கொஞ்சம் நல்ல விஷயங்கள் எங்களுக்கு நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குங்கிறதான் என்னுடைய வேண்டுகோள். என்ன உங்களுக்கு மனசில் பட்டுதோ அதை சொன்னீங்கன்னா அதை நாங்கள் மேலும் திருத்திக் கொள்வோம். நீங்கள் உங்களுக்கு அநேகமாக போர் அடிச்சிருக்காதுன்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்களும் கேள்விகளும் அதுக்கு பதில்களும் அதுக்காக காத்துட்ருக்கோம். அடுத்து
நான் மியூசிக் டைரக்டர் கைலாஸ் மேனன். படம் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அண்ட் எல்லா சப்போர்ட்டுமே வந்து நாளைக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம், அப்புறம் நன்றிகள். படத்தை பார்த்துருப்பீங்க. ஒரு 2 ஹவர்ஸ் வந்து போர் அடிக்காமல் டீசெண்டாக கொடுத்துருப்போம்னு நம்புகிறோம். ஒரு புது டீமு, எங்களை அடுத்த லெவலுக்கு நீங்கள் தான் எடுத்துகிட்டு போகணும். இதை கரெக்டான முறையில் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக உங்களுக்கு நன்றிகள்.
எல்லாருக்கும் வணக்கம். படம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. எல்லாருமே அப்கமிங், எல்லாருக்குமே டெபியூ, சப்போர்ட் பண்ணுங்க. படம் பார்த்து ரொம்ப ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வந்திருக்க ப்ரெஸ் அண்ட் மீடியா அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் எப்படி இங்கே வந்து பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொன்னீங்களோ அதே மாதிரி பாசிட்டிவாக எழுதுனீங்கன்னா எங்களுக்கும் எங்கள் டீமுக்கும் நல்லாயிருக்கும். We are upcoming team. உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய குறைகள் இருந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் அடுத்த வாட்டி திருத்திக்கிறோம். Thank you, thank you so much. வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
நீங்க ஆடியோ லான்ச்லயும் பிரஸ் மீட்லயும் சொன்னீங்க, நிறைய எதிர்ப்பு எனக்கு இருந்தது. கமிஷன் பேசிக்கல ஒரு விஷயம் பேசியிருந்தீங்க. ஆர்கே செல்வமணி எல்லாம் வந்து அந்த பெப்சி எல்லாம் போட்டு உளுத்து உளுத்துன்னு உளுத்துனீங்க. இப்போ எப்படி இருக்கு படம் ரிலீஸ் பண்ணும்போது?
உழுக்கெல்லாம் இல்லை சார், நான் சொன்னது எல்லாமே கரெக்டு தான். என்ன நடக்குதோ அதை தான் சொன்னேன். ஸோ அதனால அதுக்கு எதிர்ப்பெல்லாம் ஒன்றும் வரலையே. மேபி எனக்கு தெரில, நான் சோஷியல் பேஜஸ்லாம் ரொம்ப பெருசாக பார்க்கல. அதனால நான் சொன்ன விஷயம் ஃபேக்ட் தான். இப்பயும் அதே ஸ்டாண்டில் தான் இருக்கேன்.
படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப கிக்கான படம், கிக்கான டைட்டில், ரெட் லேபிள். இந்த படத்தை பற்றி சொல்லணுன்னா ஒன்றும் இல்லை, எல்லா இளைஞர்கள் புதுசாக சேர்ந்து முதல் முறையாக ஒரு கன்னி முயற்சியாக இந்த படத்தை பண்ணியிருக்காங்க. குறிப்பாக தயாரிப்பாளர் லெனின் அவர்கள் அவர் கதாநாயகனாக நடிச்சிருக்காரு. இயக்குனர் வினோத் வந்து ரொம்ப பிரமாதமாக இயக்கியிருக்காரு. கதாசிரியர் எங்கே தம்பி, அவர் மிக பிரமாதமாக ஒரு ஸ்கிரிப்டு.
இது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஒரு ஸ்டூடெண்ட்ஸுங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு படமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு டிஃப்ரெண்ட் ஜேர்னலில் பண்ணியிருக்கிற படம். இதில் என்ன ஒரு கதாபாத்திரத்துக்கு தேர்ந்தெடுத்து நடிக்க வைத்த தயாரிப்பாளருக்கும் இயக்குனருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துகள், நன்றி. அதாவது அது கொடுத்த கதாபாத்திரத்தை நான் சரியாக பண்ணியிருக்கேனா இல்லையான்னு தெரியல, அதை நீங்கள் தான் சொல்லணும். இந்த படத்தை பற்றி நீங்கள் தான் நல்லா இதை கொண்டு போய் சேர்க்கணும், நல்ல விமர்சனங்களை கொடுக்கணும்னு உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன். ஏன்னா புதிதாக ஒரு தயாரிப்பாளர் நம்ம தமிழ் சினிமாவுக்கு வர்றதே வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டங்களுக்கு நடுவில் வந்து ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லை. உங்களுக்கு தெரியும், சமீப காலமாக வருகிற திரைப்படங்களில் சின்ன படங்கள் வந்து கண்டென்ட் ஓரியன்டாகவும் மனதை ஈர்க்கக்கூடியதாகவும் மக்கள் மத்தியில் பெருத்த வரவேற்பை பெறுவதாகவும் இருக்கிறது. அந்த வரிசையில் சிறை, இந்த மாதிரி ரப்பர் பந்து, இந்த மாதிரி படங்கள் வரிசையில் இந்த படமும் அமையும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் நான் நடித்ததுக்காக மட்டும் கேட்கல சொல்லலை, இந்த புதிய ஹீரோவும் புதிய தயாரிப்பாளரும் நமது இயக்குனர் திரு வினோத் அவர்களும் அவங்க சின்சியர் எஃபர்ட்ஸை போட்டிருக்காங்க. அதுக்கு நீங்கள் மேக்சிமம் ஆதரவை கொடுக்கணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Sir Udhayakumar sir,
sir, வாரிசு அரசியல் தான் வெளியில நிறைய பேசிட்டு இருக்காங்க. வாரிசு அரசியல் படத்துலயும் வாரிசு அரசியல் தான் பேசிட்டு இருக்கீங்க, எப்படி பாக்குறீங்க?
இன்னைக்கு இருக்கிறது தானே பேசியிருக்கோம்.
அது உண்மைதானே? அப்ப
இருக்கிறது தானே பேசியிருக்கோம், இருக்கிறது தானே பண்ணியிருக்காங்க, பண்ணதை பேசியிருக்கோம், அவ்வளோதான்.
sir கருடன்ல மினிஸ்டரா இருந்தீங்க. ஆனா மினிஸ்டரை விட எம்எல்ஏ வந்து நக்கலா கலாய்ச்சி பண்ணிருக்கீங்களே, அது ஆக்டிங் சொல்லி கொடுத்தாரா டேரக்டரு?
நக்கலா கலெக்ஷன் அப்படியா?
ஆமா, கொஞ்சம் நக்கலா அந்த சூப்பர் சீன்லாம் நக்கலா இருந்தது, வெறுப்பேத்துறது.
நக்கலா இருக்கா? நன்றி, ரொம்ப சந்தோஷம்.
சார், அரசியல்வாதினாவே ஸ்மோக்கு ட்ரிங்க்ஸ் எல்லாம் இருக்கும் கண்டிப்பா.
ஆமாம்,
ஃப்ரேம்ல எதுவுமே இல்ல. டேரக்டர் வந்து கன்ஃபார்ம் முன்னாடியே சொல்லிட்டாரா இதெல்லாம் இருக்காதுன்ட்டு? இல்ல அதனால தான் நடிக்க வந்தீங்களா?
பெரும்பாலும் அரசியல்வாதிகள் நல்லவங்களா இருப்பாங்க, அரசியலை தவிர.
அப்படிங்க நீங்க நடிச்சீங்க.
சரி, நல்ல படம் கொடுத்துருக்கீங்க, ப்ரொமோஷன் பண்ணாமே இருக்கீங்களே ஐயா. போஸ்டர் கூட எதுவுமே இல்லை. நாளைக்கு தான் ரிலீஸ் படம் இல்லை, அடுத்த வருஷமா?
நான் நடிக்கிறது தான் என் வேலை, ப்ரொமோஷன் பண்ணுறது இவங்க வேலை.
நேற்று வந்து ஒரு போஸ்டர் கூட காணோம். ஏன் என்ன ப்ரொமோஷன்?
இல்லை, போஸ்டர் நாளைக்கு காலையில், இன்னைக்கு நைட் ஒட்டிடுவாங்க சார்.
அப்புறம் மக்கள் எப்படி தேட்டருக்கு வருவாங்க?
ஆமாம்,
தேட்டருக்கு வரல மட்டும் கேட்குறீங்கல்ல, உங்க போஸ்டர் நீங்க ஒட்ட ஆரம்பிச்சுக்கணும்ல.
ஆமாம் சார்.
இந்த ப்ரொமோஷனுக்காக மெயினாக நாங்கள் எதிர்பார்க்குறது உங்களை தான். நீங்கள் கொடுக்குற உண்மையான விமர்சனம், நல்ல விமர்சனம் மட்டும்தான் மக்கள்கிட்ட போய் சேரப்போகுதுன்றது எங்களுக்கு தெரிஞ்சுதான் மற்ற விஷயங்களெல்லாம் வந்து கட்டுப்படுத்தி பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன் நீங்கள் நல்ல விமர்சனத்தை பண்ணால் பார்த்தா தான் எங்களுக்கு அதை விட மிக உயர்ந்த ஒரு பப்ளிசிட்டி தேவையா?
இல்லை சார், தேட்டரு கிடைக்கிறது இங்கே பெரிய புளியங்கொம்பா இருக்கு. அப்படி இருக்கும்போது தேட்டர் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இப்போ ப்ரொமோஷன் இறங்கி பண்ணணும்ல நீங்க, மக்களுக்கு தெரியல இப்படி ஒரு படம் வருதுன்னு ஒண்ணு தெரியணும்ல.
ப்ரொமோஷன் இல்லைன்னு எப்படி சொல்கிறீங்க? ப்ரொமோஷன் பண்ணிட்டு தானே இருக்கீங்க.
ஆமாம்மா சார், ப்ரொமோஷன் நீங்கள் சொன்ன மேபி அந்த போஸ்டர் வந்து லாஸ்ட் வீக் ஒட்டினோம்.
எங்கேயுமே இல்லை.
இல்லை, லாஸ்ட் வீக் ஒட்டினோம். பட் நம்ம ஊரில் போஸ்டர் ஒரு நாள் தான் வேலிடிட்டி. ஸோ நெக்ஸ்ட் டே அது மறைஞ்சிருச்சு. நாளைக்கு இன்னைக்கு நைட் ஒட்டிடுவாங்க சார். நாளைக்கு காலைல படம் தேட்டருக்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் போஸ்டர் பார்த்துடலாம், தமிழ்நாடு ஃபுல்லாக.
சார் சார் பிரஸ் மீட் முடிஞ்ச உடனே அவர் பேசினாரு மோகன். அவர் பேசி முடிச்ச உடனே அப்புறம் மன்னிப்பு ஒன்று கேட்டீங்க. அது எதனால ரொம்ப பாதிக்கப்பட்டீங்களோ?
இல்லை இல்லை சார், ஜென்ரலாக இந்த சினிமா சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சிகளில் இந்த அரசியல் சம்மந்தப்பட்ட கேள்விகள் வந்து தவிர்க்கலாம் அப்படின்றது என்னோட கருத்து. அவர் பேசுனது பாதிக்கப்பட்டது வேற விஷயம் சார். அது டைட்டில் எப்படி வெளியே வருது அப்படின்னா, விஜய் குறித்து ரெட் லேபிள் ப்ரெஸ் மீட் அப்படின்னு போட்டாங்கன்னு வச்சுங்களேன், யாரும் உள்ளே போய் கண்டென்ட் பார்க்க மாட்டாங்க, மேலே ஹோம் பேஜ் தான் பார்ப்பாங்க. அது பார்க்கும்போது எல்லாத்துக்குமே அந்த இம்பாக்ட் கிரியேட் ஆகும் இல்லைங்களா? அதனால அது அரசியல் கேள்வியை தவிர்த்திருந்தா அந்த மன்னிப்பு வந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. பட் அது கிளாரிஃபை பண்ணுறது என்னோட வேலை இல்லையா? ஏன்னா இதில் நான் மட்டும் கிடையாது, நிறைய பேர் ஒர்க் பண்ணிருக்காங்க. ஸோ அவங்களோட லைஃப் இதில் இருக்கு இல்லையா? நான் வந்து அதெல்லாம் நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு நான் வந்து பண்ணேன் அப்படின்னா இதில் வேலை செஞ்ச எல்லாத்தையுமே அது இம்பாக்ட் பண்ணும். ஏன்னா எனக்கு வேறு வேலை பிஸ்னஸ் இருக்குன்னா நான் அதை பண்ணுவேன். பட் இங்கே நிறைய பேர் சினிமா மட்டுமே நம்பி இருக்காங்க இல்லையா? அது அவங்களோட லைஃப் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால இதில் எனக்கு ஒன்றும் பெருசாக தப்பாக தெரியல. நான் திருப்பி மன்னிப்பு கேட்கணும்னாலும் கேட்பேன்.
டைரக்டர்
இல்லை சார், நீங்கள்
அப்படி ஸ்பான்சர் கொடுத்துருந்தா உனக்கு ஒரு பாட்டில் வந்திருக்கு மகனே.
இல்லை இல்லை சார், 7ஆம் தேதியிலேருந்து அவங்க கேட்பாங்க பாட்டில் கம்பெனியில் நீங்கள் ரெட் லேபிள் டைட்டில் எடுத்து யூஸ் பண்ணிக்கலான்னு. அப்படி நீங்கள் ரிவ்யூ எழுதுங்க.
டைரக்டர் சரி, நீங்க முன்னாடி வாங்க. இல்ல, ஒரு ரைட்டரையும் நடிகர் ஆக்க முடியும் அப்படின்னு டைரக்டரால சாத்தியமெல்லாம் காமிச்சிருக்கீங்க. அதே போல நாகேஷ் சார் வந்து ஒரு பாடியை வந்து நடிக்க வைப்பாங்க. அதே போல உங்க வில்லனையும் அழகா அதே மாதிரி நடிக்க வச்சிருக்கீங்க. அவரும் அழகா பண்ணியிருக்காரு. இது எப்படி வாங்குனீங்க? எல்லார்கிட்டயும் ஒரு நடிப்பை தெரியல, பெரிய விஷயமா தெரியல, ரொம்ப உழைப்பை போட்டிருக்கீங்க போல.
ஒன்றும் இல்லை சார் பிரதர், நல்ல கேள்வி. என்னென்னா ரிஹர்சல் ஒர்க்குன்னு ஒன்று இருக்குது. ஆக்சுவலி கமல் சார் வரைக்கும் பண்ணிகிட்ருக்காரு. நான் எல்லாருக்குமே அந்த ப்ரீ ரிஹர்சல் கொடுத்தேன். முன்னாடி பேப்பரை கொடுத்து ஒரு 6 மணிக்கு வந்துட்டாங்கன்னா 6 மணிக்கு எல்லாருக்குமே பேப்பர் போகும், முன்னாடியே போயிடும், பேப்பர் போகும். அவங்க வந்து அதுக்காக ஒர்க் ஷாப் பண்ணுவாங்க. எல்லாருடைய டெடிகேஷன் தான். அவர் ரைட்டுன்னா அந்த இடத்துல ரைட்டுன்ற ஒரு கோணத்தை மறந்துட்டார். நடிகராக உள்ளே வந்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ நடிகராக வந்திருக்கேன், நான் என்ன பண்ணணும், நான் ரைட்ரு, எனக்கு தெரியும், நான் இந்த கதை நான் வந்து நானே வந்துட்டு நடிக்கிறேன்னா சொல்லலை, வினோத் நான் என்ன பண்ணணும்? ஸோ பிளாங்காக வந்துட்டாங்க. நான் நடிகனாக வந்திருக்கேன், என்ன நீ மோல்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அவர் மட்டும் இல்லை, சீனியர் ஓகேவா, அவரும் நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. என்ன சொல்கிறது, அழகாக வழி நடத்துனாங்க பசங்க, நல்லா எங்களுக்கு வந்து புஷ் பண்ணாங்கன்னு அவரே சொல்லியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி எல்லாரோட சப்போர்ட் தான், இந்த சப்போர்ட் தான் இந்த பர்ஃபார்மன்ஸு. இன்னொன்று, எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ், அழகாக வந்து வேலை செஞ்சோம். என்ன சொல்கிறது, சப்போர்ட் பண்ணாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க.
இயக்குனர் கதையாசிரியரும் சேர்ந்தா ஒரு கொலை பண்ண கூட மறைச்சிடலாம் இல்ல? சொல்லுங்க,
சூப்பர் கேள்வி.
அதுக்கு பதில் சொல்லுங்க.
இல்லை, மறைக்கல.
மறைக்க
இருங்க பயில்வான்.
நான் வந்து நான் என்னைய தண்ணி அடிச்சுட்டு உள்ள வந்தா உங்க அப்பா எம்எல்ஏ, அதனால எப்படியும் மீட்டுருவாரு அப்படிங்கிற தைரியம் தானே.
எம்எல்ஏங்கிறதே அவங்களுக்கு இன்னொரு பயம், உள்ள வச்சு ஹீரோ ஏதாவது பண்ணிடுவாங்கன்னு ஒரு பயம் இருக்கு. என்னன்னா கிளைமேக்ஸ் பத்தி கொஞ்சம் ரிவீல் பண்ணாம இருந்தா நல்லா இருக்கும். அதனால
சார் ஒரு நாள் தான்
என்ன காரணம்னா 6 மாதம் கழித்து வெளியே வந்தார், கல்யாணம் பண்ண முடிச்சுக்கலாமே.
அதுக்காக சொல்றேன் நான். படம் இல்ல, அது அண்டர்ஸ்டுட் புரிஞ்சிருங்கிற ஒரு இதுல தான் விட்டோம்.
சார். அது கனெக்ட் ஆகிடும்ல சார், புரிஞ்சிடும்ன்றது தான் சார்.
கேட்ட கேள்வி கரெக்டாக
இல்ல கேள்வி கரெக்டு தான், அதை காமிச்சிருக்கணும். பட்
என்ன காரணம்னா அந்த ஒரு டைலாக் சொல்ல வேண்டியதை மறந்துடுச்சு.
ம் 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 ஆ ஆ ம் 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 ம்
நான் எம்எல்ஏ மகா, நான் எப்படினாலும் வெளியே வந்துடுவேன், நீ மாட்டிப்பேன். ஸோ அதனால நான் ஏற்றுக்கிட்டேன்.
அதில் அந்த டைலாக் இருக்குது சார், அதில் அந்த டைலாக் இருக்குது.
ம்.
நான் என் அப்பாவையும் நம்ப வைப்பேன், போலீஸையும் நம்ப வைப்பேன்.
கிளைமேக்ஸ் சொல்லுங்க, நாளைக்கு யாரு பாப்பா இருக்கு
தெளிவாக இருக்குல்ல சார்? இல்லை சார், நாளைக்கு ரிலீஸ் தானே சார்.
இல்ல இல்ல இல்ல, படம் பாக்குறவங்களுக்கு தெரியும் ட்விஸ்ட்
பரவாயில்ல.
ஆ அது ப்ராப்ளம் இல்லை சார்.
இருக்கு.
சார், கொங்கு மண்டலத்துக்குள்ள வாங்க, நீங்க வாங்க. கொங்கு மண்டலத்தை சேர்ந்த நீங்களே கொங்கு மண்டலத்தை ஒரு தப்பான அரசியல்வாதியா நடிக்கிறீங்க.
யாரு
இது காரணம் என்ன? யார் உங்களை நல்லவரா இருந்தா கெட்டவரா மாத்துறது யாரு?
மீனாட்சி.
இன்னொரு தடவை கேளு.
கொங்கு மண்டலம் சேர்ந்த நீங்களே ஒரு ஈரோடு சேர்ந்த ஒரு தப்பான எம்எல்ஏ நடிக்கிறீங்க. நல்லவரா இருந்த உங்களை கெட்டவரா இப்படி மாத்தி நடிக்க வச்சது யாரு? என்ன காரணம்?
டைரக்டர் தான், கதை தான். கதையும் டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அது செய்ய வேண்டியது. ஒரு நடிப்புக்குன்னு வந்துட்டால் யாராக இருந்தாலும், இப்போ அண்ணனே பயில்வா அண்ணனே எத்தனை படங்களை எத்தனை எத்தனை விதமாக நடிச்சிருக்காரு.
ஏதோ ஒரு சொல்ல வரீங்க.
இல்லை இல்லை, அது அது வந்து அவர் உண்மையான கேரக்டர் ஆகிடுமா? ஒரு நடிகராக வர்றாரு, ஒரு டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை நாங்கள் செஞ்சுட்டு போகிறோம். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ண முடியுமோ அதை பெட்டர் பண்ண முடியுமோ அதை பெட்டர் பண்ணோம், அவ்வளோதான்.
இந்த டைலாக் இந்த பாட்டில் சேர நாடுன்னு ஒன்று வருது, அதுக்கு என்ன காரணம்?
ஆ, அது பாட்டு எழுதணுங்க தான் கேட்கணும்.
இல்லை, டைரக்டருக்கும் தெரியணும், ஹீரோக்கும் தெரியணும்.
ஆமாம்,
இல்லை, தேவையில்லாம ஒரு திணிப்பு மாதிரி தெரியுது.
மேபி சேரநாடு கொங்கு மாவட்டம், கொங்கு மண்டலத்துக்குள்ளே
மாவட்டம்
கிடையாது, சேர நாடுங்க நீங்க
இருந்ததுனால அப்படின்னு ஒரு அனுமானம் தானே, அது
சார், அந்த பாட்டு
அப்படியே சேர
சரித்திரம் வேற.
ரொம்ப நல்லா இருந்தது. ஆனா அதை தூக்கி வெளியில வச்சதுக்கு காரணம் சார்?
எனக்கண்ணே
படம் பாட்டு ரொம்ப நல்லா இருந்தது. ஆனா அது படம் முடிஞ்ச பிறகு வருது, எல்லாரும் ஏஞ்சி வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அதை தூக்கி வெளியில வச்சீங்க?
இல்லை சார், அது வைக்க அதுதான் நம்ம படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ரெக்கார்ட் பண்ண பாட்டு.
ஊர் பெருமை பேசுற பாட்டு.
ஸ்கிரிப்ட் வந்து நாங்கள் இருக்கும்போது அந்த பாட்டு இருந்தது. பட் எடிட் பண்ணி பார்க்கும்போது அந்த பாட்டை வந்து கரெக்டாக ப்ளேஸ் பண்ணுறதுக்கான இடம் இல்லை, திணிச்ச மாதிரி இருக்கும். பாட்டு நல்லா இருக்கு அப்படின்றதுக்காக திணிக்க முடியாது இல்லையா? அதனால பட் ஸ்டில் அந்த பாட்டை எல்லாம் என்ஜாய் பண்ணுன்றதுக்காக நாங்கள் தூக்கி எண்டில் வச்சிட்டோம் சார். டிஓபி பிஸியாக வேறு ஷூட்ல இருந்து வரல sir. Thank you thank you. நான்
thank you.
சொல்லிடுறேன் பிரதர், சொல்லிடுறேன்.
சொல்லிடுறேன் அவர்கிட்ட.
எல்லாரும் நல்லா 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 பண்ணுங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, டைரக்டரை ஒரு டைரக்டரை நீங்கள் டைரக்ட் பண்ணுறீங்க.
யங்ஸ்டர்ஸுகளுக்கு அது ஒரு நல்ல லைஃப் கிடைக்கும். அண்ணா
நீங்கள் ஒரு வெற்றி டைரக்டர், அவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவருடைய தலையீடு ஏதாவது இருந்ததா?
நிச்சயமாக கிடையாது சார். நான் என்ன சொன்னனோ அதை வாங்கிட்டு ஒரு நடிகராக அவர் ஒரு சில விஷயங்கள் என்ஹான்ஸ் பண்ணார் சார். அந்த எந்த விதமான தலையீடும் இல்லை.
அண்ணனுக்கு ஒரு
இது மைக்குக்காக கேமரா முன்னாடி சொல்கிறேன்னு இல்லை, ஆனஸ்டாக இதான் உண்மை. எந்த தலையீடும் கிடையாது.
முன்னணி ஹீரோயின் யாராவது ஜோடியா இருக்குமா? ஒரு குடும்பம் மாதிரி இருக்க ஜோடியா இருக்கு அண்ணனுக்கு.
யாருக்கு சார்?
அவருக்கு ஒரு ஜோடியா ஒரு முன்னணி ஹீரோயின் யாராவது தெரிஞ்சாலும் அவர் நடிச்சாலே போதும், நல்லா இருக்கும்.
ஆ
குடும்பமா யாரோ இருக்காங்க.
அடுத்த படத்தில் பண்ணிடலாம் சார்.
ரொம்ப நன்றிப்பா.
உங்களுக்கு இல்லை, அடுத்த படத்தில் பண்ணிடுறேன் நான்.
இல்ல, அது ரொம்ப கிளவிங்கிறாங்க.
அதாவது நானும் நிறைய இப்போ சில படங்கள்லாம் வருது, நானும் கேட்குறேன், எனக்கு ஜோடியாக இருக்கு, உங்களுக்கு ஜோடியே இல்லை சார் அப்படின்னு சொல்லியே என்னை வெறுப்பேற்றி கேரக்டர் கொடுக்குறாங்க.
இல்ல, அந்த ஜோடியா இல்லைன்னா பரவாயில்ல,
நம்ம என்ன பண்ண முடியும்? தெரியல
இப்படி ஒண்ணு போட்டு தட்டாங்களே
இல்லைண்ணே, அதெல்லாம் அவங்க சௌகரியத்துக்கு, இதெல்லாம் நம்ம தலையிட முடியாது, நம்ம தலையிட முடியாது.
அவங்க சௌரியக்கா.
அவங்க என்ன சார், இயக்குனரால் என்ன முடியும், ஒரு தயாரிப்பாளரால் என்ன முடியும்? அதுக்குள்ள அதுதானே சின்ன பட்ஜெட் படம்ன்றதுக்கு உண்டான. அதில் போய் நான் இவங்க இருந்தால் தான் நடிப்பேன்னு சொல்கிற அளவுக்கு நம்ம பெரிய ஆள் கிடையாது. பொதுவாகவே நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் சொல்கிறேன், நம்ம ஒரு இயக்குனராக இருந்து ஒரு இந்த மாதிரி நடிப்புக்கு வரும்போது, ஒரு கதாபாத்திரத்தை பண்ணும்போது, ஒரு இயக்குனருடைய மைண்ட் செட்டில் என்ன அந்த கேரக்டரை அவங்க திங்க் பண்ணுறாங்களோ அதை கொண்டு வர்றது தான் நம்ம வேலை. நம்ம அங்கே போய் இன்னொரு இயக்குனராக நம்ம மைண்டுக்குள்ளே ஒன்று ஏற்றிட்டு நம்ம பண்ணுறதே என்னுடைய இது கிடையாது. நம்ம எப்பவுமே நான் படம் பண்ணும்போது கூட நான் என்ன நினைக்கிறேனோ அதை தான் நடிகர் செய்யணும்னு ஆசைப்படுவேன். ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து இவங்க கோஆப்ரேட் பண்ணேன். டைரக்டர் அழகாக அதை நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணார், இந்த இந்த மாதிரிண்ணே, இந்த இந்த மாதிரினா கரெக்டாக அவன் நடிச்சுட்டு கேட்பேன் நான், இப்போ கரெக்டாக இருந்ததா இல்லை வேறு நீ நினைக்கிற மாதிரி
இல்ல, கரெக்டா இருந்துச்சு. ஆனா அனுமோகன் அந்த வார்த்தை சொல்லி கூப்பிட்டீங்களே, அது உங்க கிரியேஷனா எழுத்தாளர் கிரியேஷன்?
எந்த வார்த்தையை சொல்லு? அதில் அவர் பேர் குஞ்சித பாதம், அப்புறம் அது கொஞ்சம் குஞ்சப்பன், குஞ்சப்பன், அதனால் குஞ்சுன்னு செல்லமாக கூப்பிடுறது தான், வேற ஒன்றும்
குஞ்சப்பன்
சொன்னார் இனிமே அவரை கொஞ்சம் கொஞ்சம் தான்.
இல்லை.
ஆனா உங்க ஜோடியா யார் நடிக்கணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க?
நீங்கள் தான், நீங்கள் சொல்கிறவங்கள எதிர்பார்த்து.
இல்ல இல்ல, உங்க மனசுல ஏதாவது இருக்கும்ல.
எனக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது, எனக்கு ஜோடியே வேண்டாம் சார்.
பாண்டி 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 கொஞ்சம் வா, பாண்டி வா. இல்ல, தமிழ் என்று ஒன்றுக்கு நடிச்சீங்கல்ல, அப்புறம் ஏன் கேப் இவ்வளோ கேப்பு இவ்வளோ தூரம் கூப்பிட மாட்டாங்களா யாரும் தமிழ் இண்டஸ்ட்ரியில?
ஆமாண்ணா. இல்லை இல்லை, கேப்லாம் ஒன்றும் இல்லைண்ணே. இல்லை இல்லை, கேப்லாம் ஒன்றும் இல்லை. படங்கள் போயிட்டு இருக்கு, படங்கள் பண்ணிகிட்டே தான் இருக்கும்ண்ணே.
இங்கே பார்த்து
படங்கள் பண்ணிகிட்டே தான் இருக்கும். படங்கள் பண்ணிகிட்டே தான் இருக்கும். இப்போ ரெட் லேபிள் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நிறைய படங்கள் வரிசையாக பண்ணிட்டு தான் இருக்கேண்ணே.
நல்லா தான் பண்ணிருக்கீங்க. ஏன் பதட்டமாவீங்க?
Thanks thanks thanks. என்ன
ஏன் பதட்டமாவீங்க?
கேமரா ஃபியர் இருக்கு.
குணமா நடிச்சதுன்னு சொல்றாரு உங்களுக்கு பேர்.
டைரக்டர் இதை ஒரு அரசியல்வாதி ஒரு கொலை, சாதா கொலை பண்றதா கதை ஆக்சுவலா.
அண்ணா thanks.
இதை ஒரு காலேஜுக்குள்ள வச்சு எடுத்தது என்ன காரணம்?
இப்போ நீங்கள் கேட்குறீங்கன்னா புதுசாக இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி புதுசாக எழுதிட்டாருண்ணா. ஸோ அதனால் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கொலைகள் வந்து நீங்கள் வெளியே பார்த்துருப்பீங்க, காலேஜ்குள்ளார இந்த க்ரௌட்ல இருந்து எப்படி அவன் மறைக்கிறான்றது தானே உங்களுக்கு
ரெண்டாவது படத்துல போலீஸ் தர்மத்தை எல்லாருமே புத்திசாலிகளா இருக்காங்க.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
புத்திசாலிங்களா இருக்காங்க. அவர் சொல்லியிருக்காங்களே சார்.
ஆமா, என்ன கொலை பண்ணி எப்படி போனது ஸ்டூடெண்ட் முதல் கொண்டு
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
Thank you sir. Writer தான் சார், ரைட்டர் தான் சார்.
ஓகே சார், ரொம்ப நன்றி. படம் 6ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது, நாளைக்கு ரிலீஸ் ஆகுது.
நாளைக்கு.
எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக படம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Again thank you everyone for coming and spending your time here. Thank you so much.
Thank you, thank you.
Thank you.